என் இனிய தமிழ் மக்களே, டி ராஜேந்தர் யாரிடமும் உதவியாளராக இல்லாமல் பல படங்களை இயக்கியவர். அந்த படத்திற்கு பாடல்களையும் அவரேதான் எழுதுவார். ஒரு படத்துக்கு பாடல்களை எழுதிவிட்டார். எஸ்பி பாலசுப்ரமணியம் பாட வேண்டும், ரெக்கார்டிங் தியேட்டர். எஸ்பிபி என்ன பாடல் வரிகள் என்று கேட்கிறார். டி ராஜேந்தர் சொல்கிறார், தடாகத்தில் மீன் ரெண்டு காமத்தில் தடுமாறி தாமரை பூ மீது விழுந்தனவோ, இதை கண்ட வேகத்தில் பிரம்மனும் மோகத்தில் படைத்திட்ட பாகம்தான் உன் கண்களோ, இடையில் பின்னழகில் இரண்டு குடத்தை கொண்ட புதிய தம்புராவை மீட்டிச் சென்றாள். இதுதான் வரிகள். எஸ்பிபி சொல்கிறார், கண்டிப்பாக இதை பாட முடியாது, தாளத்தில் உட்காராது என்கிறார். பாட்டு சக்கரவர்த்தி, பல ஆயிரம் பாடல்களை பாடியவர். டிஆர் சொல்கிறார், உங்களால் பாட முடியும் ஐயா. இல்லை தம்பி, இது தாளத்தில் உட்காராது, பாடவே முடியாது, யாராலும் பாட முடியாது என்கிறார். இல்லைங்க ஐயா, பாட முடியும், கண்டிப்பாக உங்களால் முடியும் என்கிறார். நச்சரிக்கிறார். தம்பி முடியாதுங்கிற, முடிஞ்சா உன்னால் பாடிக்காட்டே என்கிறார். உடனே டிஆர் மைக்கை எடுக்கிறார். தடாகத்தில் மீன் ரெண்டு காமத்தில் தடுமாறி தாமரை பூ மீது விழுந்தனவோ, இதை கண்ட வேகத்தில் பிரம்மனும் மோகத்தில் படைத்திட்ட பாகம்தான் உன் கண்களோ, இடையில் பின்னழகில் இரண்டு கூடத்தை கொண்ட புதிய தம்புராவை மீட்டிச் சென்றாள். உடனே எஸ்பிபி அசந்து விடுகிறார். அதாவது எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையில் மிக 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 திறமைசாலி இருக்கலாம், ஆனால் கரை கண்டவன் எவனும் கிடையாது.